இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானின் மகள் கதிஜா ரஹ்மான் மின்மினி அப்படிங்கிற திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழால கலந்துக்கிட்டாங்க. அப்போ சமூக வலைத்தளங்களில் நெகட்டிவாக பேசுகிறவங்க குறித்து அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களோட வேலை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதை வந்து பார்க்காம போயிருங்க, அதுக்காக ரொம்ப மோசமாக பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபேக் ஐடிகள் மூலமாக ஒரு சிலர் செய்யும் தவறால் சில பேர் நல்லதே செஞ்சால் கூட அவங்களும் இணையத்தில் விமர்சிக்கப்படுறாங்க. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா கதீஜா ரஹ்மான், ஏ ஆர் ரஹ்மானோட மகள், அவங்க வந்து பொன்னியின் செல்வன் டூ உள்ளிட்ட ஒரு சில திரைப்படங்கள்ல பாடல் பாடியிருப்பாங்க. இந்த நிலையில இயக்குனர் ஹலிதா சமீம் இயக்கியிருக்க மின்மினி அப்படிங்கிற படத்துல இசையமைப்பாளராக கதீஜா ரஹ்மான் அறிமுகமாயிருக்காங்க. இந்த பட திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழால கலந்திருக்காங்க. இது சென்னையில நடந்திருக்கு. இதுல கலந்துகிட்ட கதீஜா ரஹ்மான், இங்கு நடப்பதை என்னால நம்பவே முடியல, ஹலிதா மேடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு என்னை வந்து சந்திச்சாங்க. அப்போ நான் இசையமைக்க தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் படமே முடிஞ்சு ரிலீஸ் ஆயிருக்கும் அப்படின்லாம் நினைச்சேன். அதுக்கப்புறம் அவங்கள சந்திச்சப்போ உங்களோட தான் நான் வேலை செய்வேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அவங்களோட வேலை செஞ்சது கடினமா இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். காரணம், இந்த எட்டு மாசம் ரொம்ப நல்லா போச்சு. அவங்க தான் என்னை மொத்தமா மோல்ட் பண்ணாங்க. நீங்க மின்மினி படத்துல இருக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு எனக்கு அவங்க சப்போர்ட்டை ஃபுல்லாவே கொடுத்தாங்க. முதல்ல இந்த படத்தோட ட்ரெய்லர் கட் கொடுத்தாங்க. அதை பார்த்து நான் முடியாது, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். அதோட என் கணவர்கிட்டயுமே சொல்லிட்டேன். அவர் தான் தயவு செஞ்சு இதை விட்டுறாத அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. அதுக்கப்புறம் என்னோட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்க இருக்கோம், நீ பண்ணு அப்படின்னு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த எட்டு மாசத்துல இயக்குனரை நான் பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். நான் இசையமைப்பதா அறிவிக்கப்பட்ட போது நிறைய பேர் ஏன் இவருக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அது என்னை ரொம்பவே வந்து தொந்தரவு பண்ணுச்சு. அப்போ எனது இயக்குனருக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். இந்த படத்தை எல்லாரும் ஃபீல் குட் படம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது அப்படிப்பட்ட படம் இல்லை, இது ஒரு லவ் ஸ்டோரி படம் அப்படின்னு உங்களை நினைக்க வைக்கிறாங்க. அதுவும் உண்மை கிடையாது. பாடல்கள் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப மோசமான வார்த்தைகளை மட்டும் பேசாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு அந்த ஒரு நிகழ்ச்சியில கதீஜா ரஹ்மான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.